Hi friends, welcome to Kanaka's Adupangarai official. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எப்பவும் போல் இன்றைக்கி என்ன தளிகை தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே பார்க்குறீங்க வியூவர்ஸ் எல்லாருமே, ஆனால் எல்லாருமே கனகாஸ் அடுப்பாங்கரை நினச்சிட்டு பார்க்குறீங்க. கனகாஸ் அடுப்பாங்கரை ஹேங் ஆகிடுது, அதனால் அதே பேர்லேயே கனகாஸ் அடுப்பாங்கரை அஃபிஷியல்ன்ற நேமில் இப்போ புது சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் தான் இன்றைக்கி போட்டுருக்கோம் நம்ம. அதனால் எல்லாரும் அந்த சேனலுக்கு தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம எப்பவும் போல் இன்றைக்கி என்ன தளிகை, பெரிய விலாகு எல்லாமே பார்க்கலாம் அந்த சேனலில். இப்போது எப்பவும் போல் இன்றைக்கி எப்பவும் போல் சுட சுட சாதம் பார்த்தீங்களா, பூசணிக்காய் மோர் கூட்டு. இது இன்னும் தயிர் சேர்க்கலை, சாப்பிடும்போது தயிர் சேர்த்துனோன்னா கரெக்டாக இருக்கும். இப்பயே சேர்த்துட்டோம்னா புளிச்சு போயிடும், அதனால் சேர்க்கலை. இதுக்கு தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா அரைச்சி விட்டு கடுகு மட்டும் திறம்பாரி இருக்கேன். கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை போட்டு தயிரை சேர்த்துட்டோம்னா சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது வந்து வெள்ளரிக்காய், கேரட்டு, சவ் சவ், மாங்காய், பச்சை மிளகா எல்லாம் போட்டு வெஜிடபிள் சேலட். பைத்தம்பருப்பு ரெண்டே ரெண்டு தூவி பெப்பர், சால்ட்டு, லெமன் புழிஞ்சிருக்கேன். இது வந்து தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். வெறுமையுமே பவுலில் வச்சுன்னு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இது வெஜிடபிள் சேலட், வெள்ளரிக்காய் சேலட். இது வந்து கத்திரிக்காயும் மாங்காயும் போட்டு பருப்பு போட்டு குழம்பு. அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம ஆத்துல தளிகை. Bye friends.